Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கனிகளை அவதானித்து பாருங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். தியானம். அக்காலத்திலே தேசங்களிலே சாஸ்திரிகள், ஜோசியர்கள், அஞ்சனக்காரர், சூனியக்காரர், மந்திரவாதிகள் இருந்தார்கள். சில சமயங்களிலே இவர்கள் தேசத்தின் ராஜாவினால் அழைக்கப்படுவார்கள். இவர்கள் இனி நடக்கவிருக்கும் சில காரியங்களை குறிசொல்கின்ற ஆவியினாலே சொல்லி வந்தார்கள். மோசேயின் நாட்களிலே அவன் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் முன்னிலையிலே தேவ வழி நடத்துதலினாலே அதிசயிக்கத்தக்க அற்புத அடையாளங்களை செய்தான். அந்த வேளையிலே பார்வோன் தன்னுடைய சாஸ்திரிகளையும் சூனியக்காரரையும் தன் தேசத்திலிருந்த மந்திரவாதிகளையும் அழைப்பித்தான். அவர்கள் தங்கள் மந்திர வித்தையினால் மோசே செய்த சில அற்புதங்களை செய்தார்கள். தேவ ஊழியராகிய பவுலின் நாட்களிலே குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கின்றவர்கள் என்று சத்தமிட்டாள். தேவ ஊழியரோ இயேசுவின் நாமத்திலே அந்த ஆவியை அதட்டி அவளை விட்டு அகன்று போகும்படி கட்டளையிட்டார். இன்றைய நாட்களிலும் குறி சொல்லுகின்ற ஆவியை உடையவர்கள் இருக்கின்றார்கள். நாம் ஆராதிக்கின்ற தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர். அவராலே செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமில்லை. அந்த சத்தியத்திலே எந்த மாற்றமும் இல்லை. அப்படி இருந்தும் அவர் ஏன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார்? அவர் வழியாக தம்மையும் தம்முடைய அன்பையும் வெளிப்படுத்தி நமக்கு இரட்சிப்பின் வழியை உண்டு பண்ணி நாம் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். அவரிலே நிலை கொண்டவர்கள் தேவன் விரும்பும் கனிகளை தங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்துவார்கள். மற்றவர்கள் அதைக் கண்டு சாட்சி சொல்வார்கள். எனவே கள்ள தீர்க்கதரிசிகளையும் போலியான போதனை செய்கின்றவர்களையும் அவர்களிடம் இருக்கும் செல்வத்தினாலோ பொருளினாலோ அவர்கள் பின் செல்லும் ஜனத்திரளினாலோ அல்லது அவர்களுடைய வரங்களினாலோ அறிந்து கொள்ளாமல், மாறாக தங்கள் நாளாந்த வாழ்வில் காண்பிக்கும் கனிகளினாலே அறிந்து கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். என் மீது அன்பு கூர்ந்த என் தேவனே, மெய்யான ஞானத்தின் ஆவியை எனக்கு தந்து உம்முடைய வார்த்தைகளை அறிந்து கொள்ளவும் அவைகளை கைக்கொள்ளவும் எனக்கு பெலன் தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.